வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். வடுகுப்பட்டியை சார்ந்த திரு பிரபு அவர்கள். அவர் கேட்ட கேள்விக்கு நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அவர் என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா, நான் கும்பகோணத்துக்கு போக போகிறேன், அதே நேரத்தில் திண்டுக்கல்லிருந்து கும்பகோணத்துக்கு என்னென்னைக்கு எந்த டயத்துக்கு எந்த ட்ரெயின் வசதியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவருக்கு மட்டும் இல்லை, கும்பகோணம் போகணும் அப்படின்னு பல பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திருச்சி போய் மாறி போகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிரமம். அது பிள்ளை குட்டிகளோடு போகும்போது பெரிய பிரச்சனையாக போயிடுது. அதனால் ஒரே ட்ரெயினாக இருந்தால் ரொம்பவும் வசதியாக இருக்கும் அப்படின்னு அவர் கேட்ட கேள்விக்கு அவருக்கு மட்டுமல்ல எல்லோருக்குமான பதிலாகத்தான் இந்த வீடியோ அப்படிங்கிறது இருக்கிறது. தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் ஒன்று இருக்குது. திருச்செந்தூர்லேருந்து சென்னை எழும்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய செந்தூர் எக்ஸ்பிரஸ் தினமுமே நள்ளிரவு ஒன்னேகால் மணிக்கு திண்டுக்கல் ரயில் நிலையத்துக்கு வரக்கூடிய இந்த ட்ரெயினை பிடிச்சிங்க அப்படின்னா மூணு நாற்பத்தி ரெண்டு அதிகாலை நம்ம கும்பகோணத்துக்கு போயிடலாம். அங்கே இருக்கக்கூடிய கோயிலை தரிசிப்பதற்கு வசதியான ட்ரெயின். ஆனால் ஒரே டிராபேக் என்ன அப்படின்னா, இந்த ட்ரெயின் எப்போவுமே கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையத்தான் நம்மால் பார்க்க முடியுது. ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் காசி தமிழ் சங்கம் ட்ரெயின். கன்னியாகுமரியிலிருந்து வாரந்தோறும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நைட்டு ஒன்று ஐம்பத்தி அஞ்சுக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது காலையில் நாலு முப்பத்தி அஞ்சு மணிக்கு திருச்சி போய் அங்கிருந்து கும்பகோணத்தை அடைகிறது. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய train Tambaram special fare express. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த ட்ரெயின் இருக்கிறது. திங்கட்கிழமை காலையில் மூணு முப்பது மணிக்கு, அதிகாலை மூணு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திண்டுக்கல்ல இருந்து கும்பகோணத்துக்கு போய் சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா காலையில் ஆறு இருபத்தி எட்டு. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய புதிய முனையமாக இருக்கக்கூடிய சேரலப்பள்ளி வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் பதினொன்று அஞ்சுக்கு திண்டுக்கல்ல இந்த ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா சரியாக ரெண்டு மணிக்கெல்லாம் நம்ம கும்பகோணத்தை அடைஞ்சிட முடியும். அடுத்து தினமும் ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் செங்கோட்டை மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் தினமுமே பதினொன்று இருபதுக்கு திண்டுக்கல்ல இருந்து புறப்பட்டு ரெண்டு நாற்பத்தாறு மணிக்கெல்லாம் கும்பகோணத்தை சென்றடைகிறது. அடுத்து காச்சிக்கூடா வரைக்கும் செல்லக்கூடிய சிறப்பு கட்டண ரயில் ஒவ்வொரு புதன்கிழமையும் இயங்கக்கூடிய இந்த ரயில் காலையில் பதினொன்று நாற்பத்தி அஞ்சுக்கு புறப்பட்டு மூணு இருபத்தி மூணுக்கு கும்பகோணத்தை அடைகிறது. அடுத்து ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதி வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் வாரம் மூணு நாள் இருக்குது. இந்த ட்ரெயினை பிடிச்சாலும் நமக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். ஞாயிறு, வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நைட்டு எட்டு ஐம்பது மணிக்கு திண்டுக்கல்லிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது பதினொன்று முப்பத்தி எட்டு நைட்டுக்கு கும்பகோணம் போய் சேர்ந்துருது. அதற்கடுத்து தாம்பரத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் நாகர்கோவிலிருந்து வர ட்ரெயின். இந்த ட்ரெயின் இரவு நேரத்தில் இயங்கக்கூடிய எல்லா பெட்டிகளுமே முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள், பொது பெட்டிகளாக இருக்கிறது. நைட்டு ஒன்பது அஞ்சு மணிக்கு திண்டுக்கல்ல இருந்து புறப்பட்டு அன்னைக்கு நைட்டு பதினொன்று ஐம்பத்தி ரெண்டுக்கெல்லாம் திருச்சி வழியாக கும்பகோணத்தை சென்றடைந்து விடுகிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ட்ரெயின், திருநெல்வேலியிலிருந்து தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ட்ரெயின். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையும் மற்றொரு நம்பரில் இந்த ட்ரெயினானது இயங்குது. அப்படி இயங்கக்கூடிய இந்த ரயிலானது இந்த இரண்டு நாட்கள், அதாவது வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் நைட்டு ஒம்போதே முக்கால் மணிக்கு நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒம்போதே முக்கால் மணிக்கு திண்டுக்கல்லில் ஏறினாலுமே பன்னெண்டு இருபத்தி ஏழு மணிக்கெல்லாம் கும்பகோணத்தை சென்றடைந்து விடுகிறது. பிரபு அவர் கேட்ட கேள்விக்கு இந்த விடை அப்படிங்கிறது அவருக்கு போதுமானதாக இருக்கும். அதே நேரத்தில் எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா கும்பகோணம் அப்படிங்கிறது கோயில்களின் நகரம். அது மட்டும் இல்லாமல் கும்பகோண வெத்தலைக்கு தனி சிறப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்டிருக்கக்கூடிய கும்பகோணத்தை சுற்றி பார்ப்பதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் மொத்தம் ஒம்பது ரயில்கள் இருக்கிறது. இதில் தினசரி ரயிலும் இருக்குது, வாராந்திர ரயிலும் இருக்குது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமாக நம்முடைய நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ண வேண்டியது அவசியம். அப்போதான் கும்பகோணத்திற்கு மதுரையிலிருந்தோ திண்டுக்கல் திண்டுக்கல்லிருந்தோ போகிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.